மேக வெடிப்பு காரணமாக அதிக மழை வெள்ளம் ஏற்படும். அதிகமான உபரி நீர்கள் நாம் பயன்படுத்த முடியாத அளவிற்கு கடலிலே கலந்துவிடும். விளைச்சலும் அதிகமாகும். தங்கத்தின் விலை கட்டுக்குள்ளேயே இருக்கும். நம் பாரத தேசம் இழந்த பெருமையையும் கலாச்சார வணக்கம். நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வலிய தாக்கும், வேரியங் கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீறு பட்டழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வழி கூறுவார்க்கே. ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது என்றாலே ஒவ்வொருவர் மனதிலும் இந்த ஆண்டாவது நீண்ட நாட்களாக மனதில் இருக்கும் அபிலாசைகள் நிறைவேறுமா என்ற ஏக்கமும் கவலையும் வந்துவிடுகிறது. ஜோதிட ரீதியாக இந்த ஆண்டிற்கான கிரக நிலைகள் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி பதினாறு திங்கட்கிழமை, மகம் நட்சத்திரம், சிம்ம ராசி, கன்னியா லக்னத்தில் புதிய ஆண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டின் கிரக ஆதிக்கம் என்று பார்க்கும்போது ஆளும் அரசனாக செவ்வாயும் மந்திரி சேனாதிபதி மேகாதிபதியுமாக சனியுமே இருக்கிறார்கள். பாவக்கிரகங்களான இவர்கள் இருவரும் இந்த ஆண்டின் முக்கிய பதவிகளை வகிப்பதால் நாடு முழுவதும் ஆங்காங்கே மேக வெடிப்பு காரணமாக அதிக மழை வெள்ளம் ஏற்படும். அதிகமான உபரி நீர்கள் நாம் பயன்படுத்த முடியாத அளவிற்கு கடலிலே கலந்துவிடும். அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அரசு அலுவலகங்களில் உள்ளவர்கள் இதுவரை இல்லாத அளவுக்கு கெடுபிடியாக நடந்து கொள்வார்கள். அந்நிய நாடுகள் மற்றும் நம் அண்டை நாடுகள் நம் நாட்டின் உள் விவகாரங்களில் தலையிட்டு குழப்பத்தை விளைவிப்பார்கள். இதற்கிடையில் விளைச்சலும் அதிகமாகும். தங்கத்தின் விலை கட்டுக்குள்ளேயே இருக்கும். இந்த ஆண்டு துவக்கத்தில் அவதார புருஷரான ஸ்ரீமத் ராமச்சந்திரமூர்த்தியின் திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு விழாவில் நமது பாரத தேசத்தில் நடக்கவிருக்கிறது. இந்த சமயத்தில் நம் பாரத தேசம் இழந்த பெருமையையும் கலாச்சாரத்தையும் படிப்படியாக மீட்டெடுக்க துவங்கிவிடும். மேச ராசி. உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் ஸ்ரீ சனி பகவான் அமர்ந்துள்ளார். உங்கள் ராசியில் குரு பகவான் அமர்ந்துள்ளார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகுவும் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் கேதுவும் இருக்கின்ற நிலையில் இந்த புத்தாண்டு பிறக்கின்றது. இயல்பாகவே உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது இத்தனை ஆண்டுகளாக தட்டு தடங்கள் ஏற்பட்டு வந்த சில காரியங்கள் இனி வரும் இந்த ஆண்டிலிருந்து சரளமாக நடைபெறுவதை நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திற்கு மே முதல் வாரத்தில் குரு பெயர்ச்சியான பிறகு மேசராசியினருக்கு பலன்கள் வேகமெடுக்க ஆரம்பிக்கும். பொதுவாக ஆறாம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது நோய் கட்டுக்குள் அடங்கும். பனிரெண்டாம் இடத்தில் கேது இருப்பது உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடைபெறுவதை காட்டுகிறது.
பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் ஈடுபாடு ஏற்படும். தொழில் புரிவோர், வியாபாரிகள், வேலை செய்வோர் ஆகிய அனைவருக்குமே இந்த ஆண்டு மிகச்சிறந்த ஆண்டாக அமையும் என்பதில் துளியும் சந்தேகமில்லை. எனவே மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு துவக்கம் முதலே அனைத்து வகையிலும் நன்மைகள் ஏற்படும் காலகட்டம் துவங்கியுள்ளது. ரிஷபராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்து சனி அதிக உழைப்பையும் அலைச்சலையும் கொடுத்தாலும் அதற்குரிய பலன்களை சனி தவறாமல் கொடுத்து விடுவார். மே முதல் வாரத்தில் உங்கள் ராசிக்கு வரும் குரு பகவானால் உங்களுக்கு நன்மைகளையே ஏற்படும். குடும்பத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமும் மற்றும் வளைகாப்பு, நிச்சயதார்த்தம் போன்ற சுப நிகழ்வுகள் ஏற்படும். பதினோராம் இடத்தில் அமர்ந்துள்ள ராகு வருமானத்தை அதிகப்படுத்தும். எனவே ரிஷபராசி அன்பர்கள் பெரிய அளவில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மிதுன ராசியினருக்கு அஷ்டமத்து சனியிலிருந்து முழுமையாக வெளியே வந்து விட்டீர்கள். இதுவரை உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து தடை தாமதங்களும் இனி இருக்காது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ள ராகுவினால் நன்மையே ஏற்படும். ராசிக்கு பன்னெண்டில் அமர்ந்துள்ள குருவால் குடும்பத்திலும் ச சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகளும் ஏற்படும். எனவே மிதுன ராசி அன்பர்களுக்கு இதுவரை ஏற்பட்டிருந்த அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு தற்சமயம் அஷ்டமத்து சனியோடு இந்த ஆண்டு துவங்குகிறது. அதிக உழைப்பு, அலைச்சல் முதலானவை ஏற்படும். மே முதல் வாரத்தில் குரு உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு வந்தவுடன் நிலைமை மேம்படும். ஒன்பதாம் இடத்தில் உள்ள ராகுவால் அதிக செலவுகள் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மே வரை சற்று கடினமான காலகட்டமாக இருக்கும். அதுவரை எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் இருந்து கொண்டால் போதும். மற்றபடி கடகராசி அன்பர்கள் அஷ்டமத்து சனி என்பதற்காக கலங்கிவிட வேண்டாம். சிம்மராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்து சனியால் கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் ஏற்படும். வாழ்க்கை துணைவர் அல்லது துணைவிக்கு சற்று உடல் நலம் பாதிக்கப்படக்கூடும். என்றாலும் ஒன்பதாம் இடத்து குருவால் இவற்றை எளிதில் சமாளித்து விடலாம். எட்டாம் இட ராகுவால் வெளிநாடு வெளி மாநில பிரயாணங்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும். எனவே சிம்மராசி அன்பர்களுக்கும் இந்த புத்தாண்டு துவக்கம் அப்படி ஒன்றும் பெரிய தீங்குகளை விளைவித்து விடாது. கன்னிராசி அன்பர்களுக்கு இதுவரை ஏற்பட்டிருந்த அனைத்து தடைகளும் விலகும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். மே முதல் வாரத்திற்கு பிறகு தொட்டதெல்லாம் வெற்றியாகும். ஏழாம் இட ராகுவால் திருமண விஷயங்களில் சற்று தடை தாமதம் ஏற்பட்டு பின்பு விவாகம் முடியும். மூன்றாம் இடத்து கேதுவால் ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். எனவே கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு முதல் இதுவரை ஏற்பட்டிருந்த அனைத்து பீடைகளும் விலகி நன்மைகளே அதிகமாக ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்து சனியால் சற்று மனக்குழப்பம் ஏற்படும்.
குழந்தைகள், கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற விஷயங்களில் பின்னடைவு ஏற்பட்டு அதன் மூலம் மன நிம்மதி குறையும். இவை அனைத்துமே மே மாதத்திற்கு பிறகு சற்று விலக ஆரம்பிக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் கைகூடி வரும். ஆறாம் இடத்து ராகுவால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே ஜூன் வரை சற்று பொறுமையாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்து சனியால் உடல் நல பாதிப்பும் தாய்க்கும் உடல் நல பாதிப்பு போன்ற பாதிப்புகள் ஏற்படக்கூடும். வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. விவசாயம் மற்றும் தோட்ட வேலைகளில் உள்ளவர்களுக்கு விஷ பூச்சிகளால் பாதிப்பு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் குழந்தைகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்திற்கு பிறகு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கூடி வரும். வீட்டில் சுப காரியங்கள் ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்கும் பொழுது வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு சிறு விபத்து போன்றவை ஏற்பட்டு மருத்துவ செலவு ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வீட்டில் சுப காரியங்கள் வைத்துள்ள விருச்சிக ராசி அன்பர்கள் வீட்டு பெரியவர்களுக்கு உடல் நலம் பாதிக்காத அளவிற்கு அவர்கள் விஷயத்தில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி முழுவதுமாக நீங்கிவிட்டது. இதுவரை தடைபட்டிருந்த அனைத்து காரியங்களும் இனி வேகமெடுக்க ஆரம்பிக்கும். சுலப தவணை, குறைந்த வட்டியில் சிலருக்கு கடன் கிடைக்கும். அதன் மூலம் தொழில், திருமணம், வீடு கட்டுதல் போன்ற விஷயங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். நாலாம் இடத்து ராகுவால் தாயாருடன் மனக்கசப்பு ஏற்படும். எப்படி பார்த்தாலும் இந்த ராசியினருக்கு இந்த ஆண்டில் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்பட வாய்ப்பு இல்லை. அடுத்து மகர ராசி. இந்த ராசி அன்பர்களுக்கு ஜென்மத்திலிருந்து சனி விலகிவிட்டது. மூன்றாம் இடத்து ராகுவால் தன வருவாய் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வாரத்தில் குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு குருவின் பார்வை ஏற்பட இருக்கிறது. அந்த காலகட்டத்திற்கு பிறகு இந்த மகர ராசியினருக்கு நற்பலன்கள் அதிகரிக்க ஆரம்பித்துவிடும். அதுவரை சற்று பொறுமை தேவை. கும்பராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியால் ஜென்மச்சனி என்பதால் அடுத்து வரும் ஒன்றரை வருடங்களுக்கு தான் உண்டு தன் வேலை உண்டு என்ற வகையில் இருந்து கொள்ள வேண்டும். பெரிய காரியங்கள் எதிலும் ஈடுபட வேண்டாம். மூணாம் இடத்து குருவாலும் இரண்டாம் இடத்து ராகுவாலும் எட்டாம் இடத்து கேதுவாலும் நன்மைகள் எதுவும் இல்லை. சரியாக ஒன்றரை வருடம் பொறுமை வேண்டும். திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு போன்ற ஸ்தலங்களுக்கு அவசியமாக இந்த ராசியினர் ஒரு முறை சென்று வருவது நல்லது. அடுத்து மீனம். இந்த ராசி ஏழரை சனி துவங்குகிறது. ஏழரை சனி துவங்கினாலும் தற்சமயம் எந்த பாதிப்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. கட்டுக்கடங்காத செலவுகள் ஏற்பட்டு நம்மை திகைத்து போக வைக்கும். ஜென்ம ராசியிலும் ராகு நிலை கொண்டுள்ளது.
எப்பொழுதெல்லாம் நமது ராசிக்கு ராகு பெயர்ச்சியாகி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் துரோகத்திற்கு ஆளாக வேண்டிய நிலைமை ஏற்படும். கும்பராசிக்கு சொன்னது போல் மீன ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவு பாதிப்பு ஏற்பட போவது இல்லை என்றாலும் அடுத்த ஆண்டில் ஜென்ம ராசி உங்களுக்கு துவங்கும் பொழுது இப்பொழுது நீங்கள் செய்த சில காரியங்கள் அப்பொழுது உங்களுக்கு துயரத்தை கொடுக்கும். அதனால் இந்த ஆண்டிலிருந்தே நீங்கள் சற்று கவனமாக இருந்து கொள்ள வேண்டும்.